இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல போனா அன்புக்காகவும் காதலுக்காகவும் ரொம்ப ஏங்குறவங்களா இருப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவர்கள் யார் எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் உடனே நம்பக்கூடிய நபராக இருப்பாங்க. ஏன்னா இவங்க மற்றவங்களை நம்புறாங்க, அதாவது அவங்களுடைய நம்பிக்கையை இவங்க எடுத்துக்கிறாங்க. ஆனா என்ன அப்படின்னா இவங்க அவங்கள நம்புற அளவுக்கு அவங்க ஒர்த்தானவங்களா இருக்கிறது கிடையாது. அதாவது இவங்களை அவங்கள முழுசா நம்பிடுறாங்க. ஆனா நம்பினதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயம், அவங்களுக்கு தேவையான விஷயத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க எதுக்கு அவங்களுக்கு கசக்கி போட்ட குப்பையா ஆயிடுறீங்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இது நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நம்பின ரொம்ப நம்பிக்கை வச்ச ஒருத்தர் உங்களை ரொம்ப எளிமையாவே ஏமாத்திட்டு போயிருப்பாங்க இப்போ வரைக்கும். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல இவங்களுக்கு ரொம்ப பெரிய ஆனந்தம் இருக்குதுங்க. இது எப்படின்னா, இந்த ரிஷபராசிக்காரர்கள் தன் வாழ்க்கையில சந்தோஷம் இருக்குதோ இல்லையோங்க, மற்றவங்க வாழ்க்கையில சந்தோஷம் ஏற்பட்டுச்சுன்னா அது தனக்கும் சந்தோஷம்னு நினைச்சு மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளை எப்போதுமே செய்வாங்க. ஆனா என்னன்னா இவங்களுடைய வாழ்க்கையில இப்படி உதவி செஞ்சு செஞ்சியே தான் வாழ்க்கையே கெடுத்துக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க, மற்றவங்களுடைய வாழ்க்கையில நம்ம உதவி செஞ்சிருக்கோம், நிறைய பண்ணியிருக்கோம், அந்த உதவிக்கு நாங்க திரும்ப எனக்கு உதவி பண்ணணும்னு எதிர்பார்க்கல. ஆனா நான் பண்ண உதவியாச்சும் மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம்ல. ஆனா நான் உதவி பண்ண நபர்களை எனக்கு இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை பண்ணுவாங்கன்னு நினைச்சு பார்க்கலன்னு ரிஷபராசிக்காரர்கள் அழுத வயமா தான் இருக்காங்களே தவிர மனசுல சந்தோஷம் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குதுங்க. இப்போ வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் யாரை நம்புறதுனே தெரியாம தான் இருக்காங்க. ஒண்ணு சொல்லட்டா, இந்த ரிஷபராசியில இப்போ வரைக்கும் செல்வ கஷ்டம் இருக்குது. ஆனா ஒண்ணு மட்டும் நடக்காம இருக்குது. இது நடந்துருச்சுன்னா இவங்க வாழ்க்கையவே வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு ஆயிடும். பிச்சை எடுக்கிற அளவுக்கு அந்த நிலைமைக்கு உங்களுடைய வாழ்க்கையில தள்ளப்படுற அளவுக்கு இந்த செல்வத்தால் ஆன கஷ்டங்கள் என்பது அதிகமாகவே இருக்குதுங்க. ஒவ்வொரு நாளுமே இந்த இதுக்கான தீர்வு கிடைச்சிடும் கிடைச்சிடும் எதிர்பார்க்குறாங்க. ஆனா ஒரு அளவுக்கு கூட இவங்களுடைய வாழ்க்கையில அந்த மாற்றம்ன்றது கிடைக்கலங்க. இப்ப வரைக்கும் இந்த செல்வ கஷ்டத்தினால படாத பாடுபட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இன்னைக்கு வாழ்க்கை மாறிடும், நாளைக்கு வாழ்க்கை மாறிடும் எதிர்பார்ப்புலேயே இவங்களுடைய வாழ்க்கை பாதி காலாம போயிடுச்சு. இனியும் மாறுமான்ற நம்பிக்கையும் இல்லாம போக போகுது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை. ஆனா என்னமோங்க, இவ்வளவு நாட்கள் நீங்கள் காத்திருந்ததுக்கு அந்த கடவுளை உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார்கள். இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க நிறைய விதமான இடங்கள்ல துன்பப்பட்டிருக்கீங்க, கஷ்டப்பட்டிருக்கீங்க, வேதனைப்பட்டிருக்கீங்க. நான் எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா உங்களுக்கான மாற்றம் என்பது இப்போது கிடைக்க போகுது. இவ்வளவு நாள் வரைக்கும் காத்துட்டு இருந்தீங்க இல்ல, இன்னும் கொஞ்ச நாட்கள் மட்டுமே காத்திருந்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே திரும்ப பெறுவதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இனி இந்த ரிஷபராசிக்காரர்கள் இதற்காக தான் நான் கஷ்டப்படணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கவே இருக்காதுங்க.
ஏன்னா மகிழ்ச்சிகள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை உண்மையாவே உங்களுடைய வாழ்க்கையில வருமா? கண்டிப்பா வரப்போகுதுக்கா. வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு உங்களுடைய வாழ்க்கையில வரப்போகுதுன்னு நீங்க நினைங்க. ஆனா இன்னும் ஒரு சில தினங்கள்ல அது நடந்தே தீரும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் உண்டாக போகுது, எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுதுன்ற பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டு இருக்கும். சரி, ரிஷப ராசிக்காரர் நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதல் விஷயமே மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு சில தினங்கள் போணுச்சு அப்படின்னாலே செல்வத்தால் ஆன கஷ்டங்கள் முழுவதுமாக நீங்க போகுது. எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டீங்க, பிச்சை எடுக்காத கூட தானே உங்களுடைய வாழ்க்கையில. ஆனா இன்னும் சிறிது தினங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்ட கஷ்டங்கள் அனுபவிச்சீங்களோ அதிலிருந்து முழுமையான தீர்வு உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க செல்வ கஷ்டத்தால கண்ணீரிடவோ இல்ல பயப்படவோ வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த செல்வ கஷ்டமாக இருக்கட்டும், செல்வ பிரச்சனைகளாக இருக்கட்டும், அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்கள் செல்வத்தால் ஆன ஒரு விஷயத்தை நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த செல்வ கஷ்டங்களும் ரிஷபராசினுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகுது. இந்த ரிஷபராசிக்காரர்கள் எப்போதுமே அதிகமா மற்றவங்க மேல அன்பையும் பாசத்தையும் அள்ளி காட்டிடுவாங்க. இதனால நிறைய இடங்கள்ல இவங்களுடைய மரியாதையை இழந்து வாழ்க்கையில துன்பங்கள் அதிகமா பட்டிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்காது. குடும்பத்துக்குள்ள இவங்க மேல அன்பை காமிக்காம ரொம்பவே ஒதுக்கி ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க ரிஷபராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்கள் மேல தீராத அன்பும் பாசமும் என்பது அதிகரிக்குங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட நபர்களா அப்படின்னு நீங்க யோசிச்சிருப்பேன். யோசிக்காத எப்படி சொல்றேன்னா, உங்க மேல அன்பே இல்லாதவங்களா இருந்தாங்களே, இந்த அளவுக்கு நம்ம மேல உங்களுக்கு அன்பு இருக்கா அப்படின்ற அளவுக்கு நீங்க மனசளவுல சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் என்பது அதிகமாகவே நடக்குதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்கள் பெருசா எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே சந்தோஷத்தாக தான் இருக்க போகுது. துக்கங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில இருந்து அப்படியே ஓடி போயிடும். இனி உங்க பக்கத்துல நெருங்கும் நினைச்சீங்கன்னா ஒருபோதும் வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல போனா ஒரு முக்கியமான ஒரு இடத்திற்கு போறாங்க அப்படின்னா இவங்களை மட்டும் எப்படியாவது வரவிடாம பண்றதுல குறியா இருப்பாங்க.
காரணம் எதுக்குன்னா, இவங்க வந்தா நல்லது நடக்காது, இவங்க ஒரு துரதிருஷ்டசாலிப்பா, இவங்க ஒரு கெட்ட எண்ணம் பிடிச்சவங்கப்பா அப்படின்னு எல்லாருமே இந்த ரிஷபராசிக்காரர்களை அதிகமாகவே ஒதுக்கியிருக்காங்க. சொல்லப்போனா ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்மையான அன்பு கிடைக்கலன்றது ரொம்ப பெரிய வருத்தம்ங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் சொல்ல போனா ஒரு உண்மையான அன்பு கிடைக்கலன்ற ஏக்கம் என்பது அதிகமா இருக்கு. தனக்காக ஒருத்தங்க இல்லையே, தான் வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டோமேன்ற வருத்தம் அதிகமா இருக்கு. அது அனைத்தையுமே இவங்களுடைய வாழ்க்கையில தீரப்போகுது. கணவன் மனைவிக்கு இடையிலான சண்டை, காதல் வாழ்க்கையில சண்டை, காதல் வாழ்க்கையில திடீர் பிரிவுகள், திருமண வாழ்க்கையில கொஞ்ச நாள் பிரிஞ்சிருப்பது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக தீரும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இந்த ரிஷபராசிக்காரர்கள் யார் மேல அன்பு வச்சாலும் சரிங்க, எந்த ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டாலும் சரிங்க, எனக்கு மட்டும் ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இப்போ வரைக்கும். சொல்லப்போனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ, என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு முதல் விஷயமா கிடைக்கிற மாதிரி வந்து அப்படியே கிடைக்காம போயிடுது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் நிகழ வாய்ப்புகளே இல்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாமே திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். எதெல்லாம் நீங்க நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாமே மாறும். உங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவிக்கான சண்டை அதிகமா இருக்குன்னு நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்களே, அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வு உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் இருக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை, நீங்க நினைச்சபடியான ஒரு வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைய போகுது இன்னும் ஒரு சில தினங்கள்ல. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் கவலைப்படவோ இல்ல கண்ணீரிட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் எல்லாமே நீங்கி சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கைக்குள்ள போக போகிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இனி இவர்கள் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கின்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயம் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் இல்லாம மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வார்கள். காத்திருங்கள், காத்திருந்து பாருங்கள். ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே சாதகமா அமையும். எல்லாத்தையுமே நீங்க உங்களுக்கானதாக மாத்திப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இழந்திருக்கக்கூடிய விஷயங்கள், ரொம்ப பெரிய விஷயத்த கூட நீங்க இழந்திருப்பீங்க மற்றவங்களுக்காக. ஆனா அதை கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கானதாக மாறும். நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்களா மாறிட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷம் மட்டுமே இருக்கும். நீங்க இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை நீங்க எதிர்பார்த்த மாதிரி மாறப்போகுது. நம்பிக்கோடு காத்திருங்கள். காலங்கள் மாறிடுச்சு, கவலைப்படாம இருங்க, நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும். ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயம்